Welcome to DS Infotainment channel. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொடுக்கப்பட்ட குறிப்புக்கான பதிலை கொடுத்திருக்கும் இரண்டு வார்த்தையிலிருந்து சில எழுத்துக்களை எடுத்து கண்டுபிடிக்கவும். பகுதி 1. அறம் மற்றும் சங்கம். இதற்கான குறிப்பு நிகழ்ச்சிகள் நடைபெறும் பெரிய இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை அரங்கம். பகுதி 2. பேஸ்புக் மற்றும் பருந்து. இதற்கான குறிப்பு மக்கள் கூட்டமாக நகர இடம் செல்ல இது தேவை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பேருந்து. பகுதி 3. வாழ்க்கை மற்றும் சலனம். இதற்கான குறிப்பு மேல் நோக்கினால் இதைத்தான் பார்க்கலாம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை வானம். பகுதி 4. பல் மற்றும் கள்ளிப்பால். இதற்கான குறிப்பு குழந்தைகளுக்கான பாடம் கற்கும் இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பள்ளி. பகுதி 5. நூல்கள் மற்றும் லவங்கம். இதற்கான குறிப்பு புத்தகங்கள் அதிகமாக இருக்கும் அமைதியான இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நூலகம். பகுதி 6. உணவு மற்றும் வட்டிகம். இதற்கான குறிப்பு வெளியே சென்று சாப்பிடும் இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை உணவகம். பகுதி 7. கடித்து மற்றும் காரணம். இதற்கான குறிப்பு நேரத்தை காணும் சாதனம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கடிகாரம். பகுதி 8.
விருப்பு மற்றும் புழக்கம். இதற்கான குறிப்பு இருட்டில் ஒளி தரும் ஒன்று. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை விளக்கு. பகுதி 9. தொல்லை மற்றும் காட்சிக்கு. இதற்கான குறிப்பு படம், செய்திகள், சீரியல் பார்ப்பது இதில்தான். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தொலைக்காட்சி. பகுதி 10. குணா மற்றும் கண்டித்து. இதற்கான குறிப்பு தன்னை பார்க்கும் பொருள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை கண்ணாடி. பகுதி 11. பூக்கள் மற்றும் காங்கிரஸ். இதற்கான குறிப்பு நடக்க, விளையாட, ஓய்வு எடுக்க மிக நல்ல இடம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை பூங்கா. பகுதி 12. விசை மற்றும் மானம். இதற்கான குறிப்பு வானில் பறக்கும் வாகனம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை விமானம். பகுதி 13. சர்க்கரை மற்றும் பரம்பரை. இதற்கான குறிப்பு வண்டியில் சுழலும் முக்கிய பகுதி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை சக்கரம். பகுதி 14. நிறுவனங்கள் மற்றும் பலம். இதற்கான குறிப்பு இதில்தான் வீடு, பசுமை எல்லாம் உள்ளது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நிலம். பகுதி 15. தூத்துக்குடி மற்றும் வாய்மை. இதற்கான குறிப்பு சுத்தமாக இருக்க இது தேவை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை தூய்மை. பகுதி 16.
சுவாமி மற்றும் பவர்பாயிண்ட். இதற்கான குறிப்பு வீடு அல்லது கட்டிடத்தின் ஓரங்கள். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை சுவர். பகுதி 17. மார்ச் மற்றும் படித்தல். இதற்கான குறிப்பு கீழ்மாடிக்கு மேலே இருக்கும் பகுதி. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மாடி. பகுதி 18. தாமிரம் மற்றும் சாமான். இதற்கான குறிப்பு ஒளி, விசி, பக்கம் எல்லாம் இயங்க இதே தேவை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை மின்சாரம். பகுதி 19. புத்தாண்டு மற்றும் பதக்கம். இதற்கான குறிப்பு வாசிப்பதற்கான பக்கங்களைக் கொண்டது. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை புத்தகம். பகுதி 20. நட்பு மற்றும் பதிவிறக்கி. இதற்கான குறிப்பு நீர் ஓடும் இயற்கை பாதை. உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான விடை நதி. உங்களுக்கான கேள்வி. கவிஞர் மற்றும் பருப்பு. இதற்கான குறிப்பு வேலை செய்ய உதவும் சாதனம். உங்களுக்கான நேரம் ஆரம்பித்துவிட்டது. சரியான பதிலை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.